சுங்கை பூலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சுங்கை பூலோ சிறைச்சாலை கைதி மருத்துவமனையில் இருந்து தப்பியோடியுள்ளார். இந்த சம்பவத்தை காவல்துறையினர் உறுதிப்படுத்தினர். சம்பந்தப்பட்ட கைதி மருத்துவமனை கட்டிலில் இல்லை என்றும் அவர் தப்பியோடியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக மருத்துவமனை தரப்பு சுங்கை பூலோ காவல்துறை தலைமையகத்திற்கு தகவல் கொடுத்ததாக சுங்கை பூலோ மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஹபீஸ் முகமது நோர் கூறினார். தப்பியோடிய கைதியின் பெயர் ஏ கலைக்குமார், வயது இருபத்தி ஏழு என்றும் போதைப்பொருள் அபாய குற்றங்கள் தொடர்பாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தப்பியோடிய கைதியை தேடி பிடிக்கும் பணிகளில் காவல்துறையினர் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். தப்பியோடிய கைதியை பற்றிய தகவல்கள் ஏதேனும் இருந்தால் பொதுமக்கள் தாராளமாக சுங்கை பூலோ காவல்துறை தலைமையகத்திலோ அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ தகவல் அளிக்கலாம்.